தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை 3.7 into 10 power 13. மனித உடலில் காணப்படும் மிக நீளமான செல் எது? நரம்பு செல். தெளிவான உட்கருவை கொண்ட செல் வகை எது? யூகேரியாட்டிக் செல்கள். ஒரு செல்லில் செல் சுவரும் நியூக்ளியஸும் இருந்தால் அந்த செல் ஒரு தாவர செல். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் எது? நியூக்ளியஸ். செல்லின் உணவு தொழிற்சாலை எது? பசுங்கணிகம். செல்லின் கதவு எது? செல் சவ்வு. உயிரினத்தின் அடிப்படை அலகு செல். உடலில் உள்ள எந்த ஒரு செல்லாகவும் மாறக்கூடிய செல் எது? மூலச்செல்கள். தாவர செல்லிற்கான வடிவத்தை தருவது எது? செல்லுலோஸ். செல்லின் எந்த பாகம் மூளையாக செயல்படுகிறது? உட்கரு. கொழுப்புகள், ஸ்டெராய்டுகள் ஆகியவற்றை தயாரிக்கும் மற்றும் கடத்தும் செல்லின் உறுப்பு எது? எண்டோபிளாச வலைப்பின்னல். தற்கொலை பை என்று அழைக்கப்படுவது எது? லைசோசோம். செல் பகுப்பிற்கு உதவுவது எது? சென்ட்ரியோல். நியூக்ளியோலஸ் மற்றும் பிளாஸ்மா சவ்வு கொண்ட செல் எது? விலங்கு செல். சேமிப்பு கிடங்கு என அழைக்கப்படும் செல்லின் உறுப்பு எது? நுண்குமிழ்கள். தாவர செல்களில் இல்லாமல் விலங்கு செல்களில் மட்டுமே காணப்படும் நுண்ணுறுப்பு எது? சென்ட்ரியோல். ஒரு செல் ஒரு அருகிலுள்ள மற்ற செல்களுடன் இணைத்து கொள்ள பயன்படுவது எது? பிளாஸ்மோடெஸ்மாட்டா. உட்கரு தவிர செல்லின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படும் நுண்ணுறுப்பு எது? சைட்டோபிளாசம். செல்லை தாங்குபவர் மற்றும் காப்பாளர் என அழைக்கப்படுவது எது? செல் சுவர். நீர் அல்லது ஜல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள் எது? சைட்டோபிளாசம். உயிர் தோன்றலுக்கு மிக இன்றியமையாதது எது? நியூக்ளிக் அமிலங்கள். Thank you.